பல்லடத்துலேருந்து உடுமல்பேட்டை போகிற பைபாஸ் மேலேங்க. பாருங்கள், அருமையான லேண்டுங்களாக்கு. பாருங்கள், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் போயிட்டு இருக்குது பாருங்க. நான் நடந்து வரேன் பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, அது மேலே ஏறி நின்றுக்குவோம். பாருங்கள், சைடில் கை காட்டுற அந்த வாய்க்கால் வந்து மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் கொட்டின மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா லேண்டு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த ரேட்டுக்குள்ள சான்ஸே கிடையாதுங்க. இந்த லேண்டோட அட்ஜாயிண்ட் சைட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. பாருங்க, இதே லேண்டு தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்துருக்குதுங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதை. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிணறு ஒன்று வந்துருது. பூமி வந்து 100% வாஸ்து பிரகாரம் இருக்குது. 2 ஏக்கர் 3 ஏக்கர் பிரித்து வேணாலும் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். வடகோட்டில் தடம் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பூமியை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்தில் இடமே வாங்க முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மெயின் ரோடில் 3 to 4 கோடிக்கு போயிட்டு இருக்குதுங்க. ஒரு சென்ட் 65,000 ரூபாய்க்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே கிடையாது. உடனடியாக வந்து என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நேரில் வந்து பூமி பாருங்கள். உடனடியாக அட்வான்ஸ் கொடுத்து லீகலுக்கு ப்ரொசீட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.